இல்லறத்தாருக்கு மூன்று கடன் எப்பொழுதும் உண்டு. நாங்களெல்லாம் கடன் இல்லாதவர்கள் என்று யாரும் சந்தோஷப்பட வேண்டாம். அல்லது கடன் இருக்கிறவர்கள் நாங்கள் மட்டும்தான் கடனோடு இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். இல்லறத்தார் என்றாலே மூன்று கடனோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்கிறார் பரிமேலழகர். இது வெறும் விளையாட்டுக்காக நான் சொல்லவில்லை. பண்பாட்டை உணர்ந்த, சத்தியத்தை உணர்ந்த நம் பெரியவர்கள் சொன்ன செய்தி இது. அதை தயவு செய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் முன்பு ஒரு முறை திருக்குறள் சொல்லுகிற பொழுது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இல்லறத்தான் பதினோரு கடமைகள் செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இல்லறத்தானாக ஆகக்கூடாது. தெரியாம இதை படிச்சுட்டு தான் நான் இப்படி ஆயிட்டேன். பதினோரு பேருக்கு கடமை செய்கிற தகுதி இருந்தால்தான் திருமணம் செய்கிற உரிமை வரும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கு நல்லாற்றில் நின்ற துணை. மூன்று பேரை பாதுகாக்க வேண்டும் இல்வாழ்வான். அந்த மூன்று பேர் யார் என்றால் பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி. இந்த மூன்று பேரும் எந்த நேரம் வேண்டுமானாலும் ஒரு இல்லறத்தானுடைய வீட்டிலே வந்து, ஐயா எனக்கு சாப்பாடு கொடு, படிப்பதற்கு பணம் கொடு என்று கேட்கிற உரிமையோடு கேட்கலாம், கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவன் இல்லறம் நடத்தக்கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு அறம் என்று பெயரிட்டவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். மேல் மேற்கு நாடுகளிலே ஒரு ஆணும் பெண்ணுடைய சேர்க்கைக்கு என்னென்னமோ சொல்லுகிறார்கள். நாங்கள் தான் இல்ல அறம் என்று பெயரிட்டோம். ஆகவே திருவள்ளுவன் இல்லறம் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறான், மூன்று பேருக்கும் ஒரு ஒரு இல்வாழ்வான் வீட்டிலே தட்டி உரிமையோடு கேட்கிற அந்த அதிகாரம் இருக்கிறது. அதற்கு பிறகு சொன்னான், துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அப்போ முதல் மூன்று, இப்போ மூன்று. இதெல்லாம் நான் முன்ன சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். உங்கள் ஞாபக மறதியை என் முதலாக்கி கொண்டு சொல்லுகிறேன். இல்லறத்தான் மூன்று பேரை காக்க வேண்டும். வானப்பிரஸ்தனை காக்க வேண்டும், பிரம்மச்சாரியை காக்க வேண்டும், சன்னியாசியை காக்க வேண்டும். அதுபோல இல்லறத்தான் பாதுகாக்க வேண்டியவர்களாலே பாதுகாக்கப்படாமல் துரத்தப்பட்டவர்களை இவன் பாதுகாக்க வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். ஒரு வீட்டிலே ஒரு தந்தையை பிள்ளை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்காமல் துரத்தி விட்டானானால் அதை பற்றி பேசுவதல்ல இல்லறத்தானுடைய கடமை. ஐயா நீங்க எங்க வீட்டில் வந்துருங்க ஐயா, நான் சாப்பாடு போடுகிறேன் என்று சொல்ல வேண்டும். அதுதான் துறந்தார். துவாதார், வறுமைப்பட்டவர்களை பாதுகாக்க வேண்டும். அது எல்லா இல்லறத்தானுக்கும் கடன். இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் தங்கள் லாபத்திலே குறிப்பிட்ட விகிதாசாரத்தை தங்கள் இனம் சார்ந்தவர்களுக்கு ஆண்டுதோறும் கொடுப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நபிகளுடைய உபதேசம் என்று கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அந்த மதமும் வாழ்கிறது. நாங்கள் திருவள்ளுவர் சொன்னதெல்லாம் மறந்துட்டோம். திருவள்ளுவர் சொல்கிறார், துவாதார்க்கு உன்னுடைய கடமையிலே ஒன்று, அவனை காப்பாற்று.
அப்போ துறந்தாரை காப்பாற்று, துவாதாரை காப்பாற்று. அதற்கு மேலே சொன்னார் இறந்தாரை இறந்தாருக்கு கடன் செய்ய வேண்டும். அது என்ன இறந்தார் என்று கேட்டால், உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய பிள்ளைகள் யாராவது ஒருவர் இறந்தால் அவர் கடமை செய்கிறாய் அல்லவா? அப்படி கடமை செய்யத்தக்கவர்கள் இல்லாமல் ஒருவன் அனாதையாக வந்து உன் வீதியிலே இறந்தான் என்று வை, அவனுக்கு கடைசி கடனை செய்ய வேண்டியது இல்லறத்தானுடைய கடமை. தமிழர்கள் எந்த லெவல்ல வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நினைத்து பாருங்கள். அப்போ மூன்று கடன் முன்னே, அடுத்த மூன்று கடன் சொல்லிவிட்டார், ஆறு கடன். அதற்கு பிறகு சொல்கிறார், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்னும் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. தென்புலத்தாருக்குரிய கடன் செய்ய வேண்டும், பிதுர்க்காரியம் செய்ய வேண்டும். இப்போ இதெல்லாம் வர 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 குறைஞ்சு கொண்டே வருகிறது. நான் இப்போ சொல்வது விளையாட்டாக, நான் பேசுவதெல்லாம் இப்போ பேச்சல்ல, உபதேசம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு அந்த தகுதி இருக்கிறதோ, நான் சொல்லுகிற விஷயங்களுக்கு அந்த தகுதி உண்டு. வீடுகளிலே பிதுர்க்காரியம் செய்ய வேண்டியது கட்டாய கடமை. எங்க ஊரெல்லாம் இன்றைக்கு பணம் அதிகமான உடனே என்ன பண்ணுகிறார்கள், கோயிலில் போய் மோட்சார்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறோம் என்கிறார்கள். உன்னை வாழ வைத்த ஒருவனுக்கு நீ ஒரு நாளை ஒதுக்கி அவனுக்கு கடமை செய்ய முடியவில்லை என்றால் நீ நன்றி மறந்தவன், உய்ய மாட்டாய், மறந்து போக வேண்டாம். ஆகவே தென்புலத்தார் கடனை ஒரு இல்லறத்தான் கட்டாயம் செய்ய வேண்டும், தென்புலத்தார். அதற்கு பிறகு தெய்வ கடன் செய்ய வேண்டும். பரம்பரை பரம்பரையாக உங்களுக்கென்று ஒரு குலதெய்வம் இருந்தால் அந்த கடமையை நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்க்கட கோயில் கடனை செய்யுங்கள். இல்லாவிட்டால் குடும்பங்களிலே குறைவு வரும். தென்புலத்தாரை போற்றாத குடும்பங்களிலே நல்ல விருத்தியான பிள்ளைகள் பிறப்பதற்கு வாய்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சொன்னவர்கள் பெரியவர்கள், இது ஜெயராஜ் சொல்லுகிற வார்த்தைகள் அல்ல, நம்புங்கள். தென்புலத்தார் கடன் செய்ய வேண்டும், தெய்வக்கடன் செய்ய வேண்டும். தென்புலத்தார் தெய்வம் விருந்து வந்தால் விருந்தை உபசரிக்க வேண்டும். விருந்துக்கு என்று ஒரு தனி அதிகாரம் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு ஒரு முறை ஆசை திருக்குறளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு முறை சும்மா அப்படி தொட்டுட்டு போனேன். திருக்குறளை தெரிந்துவிட்டால் தமிழ் சமயம் ரெண்டும் தெரிந்துவிடும். அது ஒரு நூல் படித்து விட்டால் தமிழ் வட்டாரம் முழுவதும் தெரிந்து கொள்ளலாம், சமயம் முழுவதும் தெரிந்து கொள்ளலாம். அப்போ தென்புலத்தார் கடமை செய்ய வேண்டும், தெய்வ கடமை செய்ய வேண்டும், விருந்து வந்தால் செய்ய வேண்டும். விருந்து ரெண்டு வகையானது என்கிறார் பரிமேலழகர். நல்லது, அவர் தமிழிலேயே சொல்வதானால் பண்டு அறிவுண்மையின் வந்தவரும் அறிவின்மையின் வந்தவரும் என விருந்து இரண்டு வகைப்படும் என்கிறார். அதாவது சேலத்துக்கு ஒருத்தர் வருகிறார், புதுசாக வர்றார், என்ன மாதிரின்னு வைங்க, எனக்கு இந்த ஊரில் ஒரு தொடர்பும் கிடையாது, வந்துட்டேன், வந்தால் என்னை இந்த ஊர் விருந்துபசாரம் செய்ய வேண்டும். அதுதான் அறிவின்மையின் வந்தவர்கள். என்ன ஒருவரும் தெரியாது, ஆனால் ஊருக்கு ஒரு புது ஆள் வந்திருக்கிறாயா, வா எங்கள் வீட்டில் சாப்பிடு.
நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, யாழ்ப்பாணத்திலே என்னுடைய சொந்த ஊர் நல்லூர். அந்த ஊருக்கே நல்லூர் என்று பெயர். முருகன் கோயில் இருக்கிற ஒரு பெரிய ஊர். அந்த ஊரிலே நல்லூர் தேர் திருவிழா நடைபெறும். முருகனுக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். ஆனால் எங்கள் கோயிலிலே ஒரு அன்னதான மடமும் கிடையாது. இப்போ இப்போ கட்டிட்டார்கள். நான் நான் ஆரம்ப காலத்தில் சொல்லுவேன், ஒரு அன்னதான மடமும் கிடையாது. லட்சக்கணக்கானவர்கள் ஊரின் இலங்கையினுடைய எந்தெந்த பாகத்தில் இருந்தோ வந்து சேருவார்கள். அன்னதான மடம் கிடையாதே, மத்தியானம் தேர் முடிந்தோடனே எப்படி சாப்பாடு என்று கேட்டால், எனக்கு இப்பவும் அது நல்ல ஞாபகத்திலே உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆச்சரியமாக இருக்கும். எல்லாம் அந்த ஊரை சுற்றி இருக்கிற அத்தனை வீடு, கோயிலை சுற்றி இருக்கிற அத்தனை வீட்டிலேயும் ஒரு ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு மேலதிகமாக சமையல் பண்ணுவார்கள். மேலதிகமாக சமையல் பண்ணுவார்கள். திருவிழாவுக்கு வருகிறவன் எந்த கூச்சமும் இல்லாமல் ஒரு வீட்டு கதவை தட்டி, அம்மா இங்கே பசியாறலாமா என்று உரிமையாக கேட்பான். இப்படி இருந்தது ஒரு ஊர் நம்ம நம்ம தமிழர் மத்தியிலேன்னு நீங்கள் நினைச்சு பாருங்க. உரிமையாக கேட்பான், அம்மா இன்னைக்கு பசியாறிட்டு போகலாமா? உடனே அவங்க கூப்பிட்டு உபசாரம் பண்ணுவார்கள். இப்போ என்ன ஆயிற்று என்றால், வீட்டில் உபசரிக்க நாங்கள் தயாராக இல்லை என்று தான் நிறைய அன்னதான மடங்கள் உண்டாக்கி விட்டோம். அவரவர் வீட்டிலே அவர் கையாலே உணவு போடுவது போல ஒரு பெருமை வருமா? ஆகவே அது ஒரு கடன், விருந்தினர் கடன். மற்றது தெரிந்தவர்கள் வருவார்கள், அவர்களுக்கு போடுவது இன்னொன்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்து. அடுத்தது ஒக்கல். ஒக்கல் என்றால் என்ன என்றால் உறவினர்கள். ஒருவன் செல்வனாக இருக்கிறான் என்றால் அவனுடைய உறவினர்கள் கஷ்டப்படக்கூடாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். திருவள்ளுவரே சொல்லுகிறார், முட்டாளிடம் பணம் வந்தால் என்ன நடக்கும் என்று கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லுகிறார். ஏதிலார் ஆற தமர் பசிப்பர் பேதை பெரும் செல்வம் உற்ற கடை என்றான். முட்டாளுக்கு பணம் வந்தால் பேதை பெரும் செல்வம் உற்ற கடை, ஏதிலார் ஆற தமர் பசிப்பர். இவன் முட்டாளுக்கு பணம் வந்துட்டா எல்லாருக்கும் கொடுப்பான். ஏதிலார் என்று சொல்லுவார், தொடர்பில்லாதவனெல்லாம் இவனுடைய பணத்தாலே அவர்கள் ஆறுவார்கள், உரியவன் பட்டினி கிடப்பான் என்றார். ஒருவன் நல்ல செல்வனாக இருப்பானேயானால் அவர்களுடைய உறவிலே யாராவது ஒருவர் விதி காரணமாக வறுமையுற்றால் அவனை காக்க வேண்டியது இல்லறத்தானுடைய கடமை. எல்லாருக்கும் பெரிய தானங்கள் பண்ணி தன் உறவினன் பட்டினி கிடக்கிறதை பார்க்கிறவன் அறிவாளியாக மாட்டான் என்றார் திருவள்ளுவர். இதெல்லாம் பெரிய இல்லறத்துக்கு வகுக்கிற கடமை. அதுக்கு பிறகு சொன்னார், அப்போ இப்போ எத்தனை கடனாச்சு? பத்து கடனாச்சு. இதை கேட்டாலே ஒருத்தனும் தாலியை கையால் தொட மாட்டான்.
மூன்று கடன் முன்னே, அதற்கு பிறகு மூன்று கடன், அஞ்சு கடனில் நாலு கடன் சொல்லிட்டேன், அப்போ பத்து கடன் ஆகிவிட்டது. திருவள்ளுவர் எவ்வளவு யதார்த்தமான மனிதர் என்பதற்கு சான்று. பத்து கடனை பண்ண சொல்லி இருக்கிறாரே திருவள்ளுவர் என்று எல்லா கடனும் பண்ணிட்டு நீ ரோட்டுக்கு வந்துடாதே, அதை காப்பாத்தினேன் இதை காப்பாத்தினேன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி கொடுத்தேன்ட்டு நீ வீதிக்கு வந்து விட்டா உன்னை காப்பாற்ற வேண்டி வந்துவிடும். ஆகவே உன்னையும் காப்பாற்றிக் கொள் என்பதை கடைசி கடனாக வைத்தார். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்னும் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. எவன் சொல்லுவான் இப்படி? ஆக இந்த பதினோரு கடமை செய்ய வேண்டும். இது செய்த பிறகு இல்லறத்திலே மணவன் கணவியும் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்வார்கள். அப்படி வாழ்கிற பொழுது குழந்தை பிறக்கும்.